ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் காலையிலே போய் தூண்டி போட்டு மீன் பிடிச்சி வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதை பாருங்க, கிட்ட காமி தூண்டி போட்டு மீன் பிடிச்சி வந்திருக்கேன். இப்போது இத்தனை நாள் வெறும் சிலேப்பி தான் பிடிக்கும். சிலேப்பி இது நடுவில் ஒன்று ஒன்று தான் பிடிக்கும். இன்றைக்கி பாருங்கள், வெறும் எல்லாம் விரா மீன், நறுவை, ஒரு சென்னை ஒன்று பிடிச்சிருப்பேனே, ஒரு சென்னை எல்லாமே பிடிச்சி வந்திருக்கோம். இப்போ இதை வச்சு தான் நீங்கள் குழம்பு வைக்க போகிறோம். இப்போது நறுவை வாங்க எப்படி நம்ம அப்படியே தண்ணி தண்ணி எடுத்துறியா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ வேண்டா.
புள்ளி கொண்டுடும்.
ஆமாக்கி நறு விராமீன் தான் ஃபுல்லாக.
ம், நல்லா இருக்கு.
ஆமாத்தா, நான் எதிர்பார்க்கவே இல்லைத்தா.
ஆமாம்,
நம்ம ஊரில் அதிகமாக சிலேப்பி மீன் அதிகமாக இருக்குது இந்த வருஷம். இன்றைக்கி தான் வெறும் நறுவை விரா மீன், ஒரு சென்னை வேறு இதில்
அந்த கழுத்தியாக கண்ட கண்டா
கெளுத்தி இது இது கண்டபடி எல்லாம்.
என்ன பரவாயில்லையா?
நம்ம நறுவை பிடிக்கணும்னு போவோம், அன்றைக்கி ஆம்பிடாது. இன்னைக்கு எதார்த்தம் போனது, இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. பரவாயில்ல, இல்லை உயிர் மீன் எல்லாமே. இது மீன் பற்றியா இல்லையா? ஆ
மழை நேரத்துலையும் கொட்டும், வெயிலுக்கும் கொட்டும். வெயிலுக்கும் நல்லா தண்ணி வாபலாண்டு போய் வெயிலுக்கும் நல்லா கொட்டும்.
ம்
ம்,
நீ அம்மா தான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறாங்க, விரா மீன் குழம்பு. இப்போ பிரியா அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நாங்கள் குழம்பு வச்சு அவங்க கொண்டு போவாங்க. லைட்டாக கொஞ்சமாக குழம்பு கொஞ்சம் கொண்டு போகலாம். ஏன்னா பிரியா வந்து இந்த விரா மீன், இந்த நறுவை மீன்லாம் சாப்பிட்றது நல்லது. அதுக்காக அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் குழம்பு கொண்டு போவோம், குழம்பு வச்சு. இது நறுவை மீன். இதெல்லாம் விரா மீனோட சாப்பிட்டாங்க குழந்த பிறந்து. ஆனால் நறுவை மீன் சாப்பிடவே இல்லை அது வரைக்கும்.
அந்த உங்கள் ஆள் விட்டு போகிறது நிறைய மணி தான் அது.
இது நறுவை மீன் தான். அது இது நறுவை இல்லை, இது இது விரா மீன்.
ம்,
இது இது ஒரு மீன் பெரிய மீன்.
வேன் மட்டும் எப்படி சுத்திட்டு இருக்கு?
காலையில நீனே ரோட்டில் உட்காந்துட்டு.
இப்போ வந்து மீன் அலசிட்டு வந்துட்டேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் சின்ன வெங்காயம் எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். குழம்பு தாளிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
இரு.
எல்லாம் வதங்கிட்டு இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு மீன் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு போயிட்டுற. ம் வேணாம்.
இப்போ சாப்பாடு ஆகி சாப்பிட வரப்போ இப்போ நான் வந்து தூண்டில் போட்டு வந்து விரா மீனும் நறுவை மீனும் பிடிச்சிட்டு வந்தேன், கலந்து பிடிச்சிட்டு வந்தேன். அதாவது அம்மா ஸ்டைலில் அம்மா சூப்பராக குழம்பு வச்சுருக்காங்க. அதை நான் சாப்பிட போகிறேன்னு பாருங்கள்.
ம், நல்லா வாசமாக இருக்கு.
நாட்டு நாட்டு மீனே ஒரு வாசம் தான், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மீன் நறுவை மீன் விரா மீன் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பிட்லாம். இப்போ இது ம்
கொஞ்சம் கொஞ்சம்
போதுமா?
இந்த நறுவை மீன் விரா மீன் வந்து குழந்த பிறந்தவங்க சாப்பிட்லாம், நல்லது. இப்போ பிரியாவுக்கு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நான் டப்பாவில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி பிரியா கொண்டு போய் கொடுப்பாங்க போய். அவங்க அம்மா கிட்ட இருக்காங்க அவங்க. விராமி டேஸ்ட்டாக இருக்கும் எப்பவுமே.
ஆமாம்.
விராமி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கலந்தல்ல. ம் சூப்பர். ஐயா எப்படி குழம்பு நல்லா பாட்டு
நல்லா இருக்கு.
அம் அம்மாச்சி வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
சாப்பிடுங்க. ம் குழம்பு நல்லா இருந்துச்சு.
ம்.
சூப்பர்.
தண்ணி குடி.